வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கள் என்றால் யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரியோட கெருடாவில் பகுதியில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம் பார்த்தீங்கள் என்றால் ஐயா அம்மாவும் வந்து கரப்பு பின்ற தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். கரப்பண்டா எல்லாருக்கும் தெரியும், கோழி அடைக்கிற கூடை. அதாவது நிறைய மக்கள் முந்தின ஆக்களுக்கு வந்து நிறைய மக்களுக்கு தெரியும். இப்போ வந்து இது வந்து அழிஞ்சு கொண்டு போகிற ஒரு இதாக வந்துட்டேன்னா ஐயா.
ஓ
இப்போ வந்து நாங்கள் ஐயாவோட இது சம்மந்தமாக கதைப்போம். என்ன மாதிரி இந்த கரப்புகள் மக்கள் வேண்டினமா, எவ்வளோ போகுது, என்ன மாதிரி இதை செய்யணும், செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் பிடிக்கும், இப்படியான விஷயங்களை வந்து ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஐயா. ஐயான்ற பேர்
ராஜேந்திரா.
ராசேந்திரம். ஐயா, எவ்வளோ காலமாக இந்த இடத்துல கருடாவில் பகுதியில் வசித்து வாரீங்க?
ஒரு 45 வரையும்.
45 வருஷம்.
ஆ
எவ்வளோ காலமாக நீங்கள் வந்து இந்த கரப்பு பின்னுறீங்க?
10 வரையும்.
10 வருஷமாக இந்த கரப்பு பின்னுற தொழிலை செய்கிறீங்களா?
ஓ
சாதாரணமாக ஐயா வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கரப்பு வந்து பின்னலாம்?
எல்லாம் செய்து வச்சா எல்லாம் தடிக்கெல்லாம் பாட்டிக்கிட்டு எல்லாம் செய்து வச்சா ஒரு 5 கலப்பு பின்னலாம்.
5 கரப்பு பின்னலாம்.
ஆ
இது வந்து நீங்கள் என்னத்தை இதுக்கு பயன்படுத்துகிறீங்க? சில பேர் வந்து
இது எல்லாம் எல்லாம் இஞ்சி, எல்லாம் இஞ்சி தான்.
இஞ்சிலண்டா அந்த
சம்பளம்
ஈச்ச மரத்தின் மட்டை.
மட்டியோ
ஆனால் சில பேர் வந்து இதுக்கு அந்த பிரம்புகள் அதுகளெல்லாம் பயன்படுத்திக்கணும் என்ன?
அது அங்காளி பக்கத்து சிங்கள நாடுகள் அது எடுக்கு தானே, இங்கே இல்லை தானே.
ஆஹா, இங்கே வந்து கூடுதலாக வந்து அந்த ஈச்ச மட்டையை தான் பயன்படுத்திக்கணுமா?
இது ஈச்சம்பிராம்பு தான். ஆ ஈச்சம்பிராம் இதுவும் ஒரு பிரம்பு தான்.
ஆ, இதுவும் அந்த பிரம்பின் இனம் மாதிரி தானேண்ணா.
ஆ
இது வந்து நல்லா பாவிக்குமா கனகாலமாக?
இது 10 வரையும் என்ன 4-5 வரையும் பாவிக்கும். மழை படக்கூடாது. மழை பட்டால் ஒரு வரையும் தான் பாவிக்கும்.
ஆ, மழை பட்டால் ஒரு வருஷம்தான் பாவிக்கும்.
ஆ மழை பட்டால் ஆ
நீங்களும் அம்மாவும் சேர்ந்தா இது பின்னுற நீங்கள் காட்டுக்கு போய் தான் இதெல்லாம் பட்டி கொண்டு வரீங்களா?
ஓ வட்டியோ
நீங்கள் தனியாக தான்?
இல்லை, நாங்கள் 2 பேரும் தான் போடுறது. இல்லாட்டி வேறு சம்பளங்கள் பிடிச்சி கொண்டு போய் வெட்டுறது.
ஆ,
தனியாக செய்யலானே, இல்லை பயமான தொழிலானே. பாம்புகள் தெரியாது காட்டுக்கு. ஓ ஆ முள் அதோட முள்ளு குத்துருவோம்.
ஓ, காட்டுக்குள்ளே உண்மையிலேயே கஷ்டம் தானே.
இல
இந்த சொல்லுவீனமில்ல, ஈச்ச முள்ளு குத்தினா கையில் காய் வருமண்டு, அது உண்மை தானே?
ஆ அது உண்மைதான். உடனே எடுத்து போடுறது நாங்கள் முள்ளை.
ஆ,
முள் இடாம விட்டால் அப்படியே விட்டு காய்ச்சிடும்.
காய்ச்சிருமே.
காய்ச்சி காயாக வந்து இப்போ அது காயப்பட்டா தான் பேருந்து சுகமாக வரும்.
நீங்கள் வந்து என்ன கடைகளுக்கெல்லாம் கொண்டே கொடுக்குறதா இல்லை அது வந்து எடுப்பீனுமா? கடைக்காரர்
கடைக்காரர் கொண்டே கொடுக்குறது.
கொண்டே கொடுக்குறோம் நீங்கள்.
ஆ
எவ்வளவு போகுது இப்போ அந்த கரப்பு?
அவை எங்கள்கிட்ட 700 ரூபா வாங்கினேன். அவை 1000 800 900 அப்படி தங்களுக்குள்ளே விற்பாங்க.
ஆ, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸுகள் மாறுமா நீங்கள் செய்கிறது? எல்லாம் ஒரே சைஸ்லாம் பண்ணுவீங்களா?
ஓ நாங்களும் தான் பண்ணுறது. சில சின்னனாக தான் செய்ய சொல்லி நிற்கிறாங்க.
ஆ,
அந்த கடை சில கடையால் சின்ன கடையெல்லானே அப்போ வச்சு எடுக்கிறதுக்காக சின்னனாக தான் பின்ன சொல்லி கேட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ஓ,
இப்போ கொஞ்சம் சின்னதாக முந்தி நாங்கள் கொஞ்சம் பெரியாக தான் பின்னி கொண்டு வரோம்.
இங்கே பாருங்க, செய்து வச்ச கரப்பு எப்படி இருக்குதுண்டு. இதுக்குள்ளே ஒரு 25-30 கோழி குஞ்சு அடைக்கலாம் போல நடக்கணும் ஐயா.
ஓ ஓ ஓ
சின்ன குஞ்சிலட்டா அடைக்கலாம் இல்லை. முந்தின காலத்தில் உண்மையிலேயே கோழி குஞ்சு பொறிச்சோன்னா இந்த கரப்புக்குள்ளே தான் விட்டு அடைப்பினோம்.
ஆ அப்படி தானே இருக்கும்.
இப்போ அந்த கரப்பே இல்லாமல் போகுது.
ஆ
ஆனால் நல்ல வெயிட்டாயும் இருக்குது.
அந்த கோழி குஞ்சை வச்சு அடைச்சி விட்டால் அந்த நாய் பூனைகள் தட்டாது.
ஆ
சிலது பூனையெல்லாம் தூக்கி போட்டு உள்ளுக்க போய் வந்து பிடிச்சி போடும் கோழி குஞ்சுகளை.
ஆ ஆ அதுக்கு என்ன நாங்கள் கூட பாவிக்கும். இந்த கரைக்கு சைக்கிள் டயர் வச்சு வச்சு இப்படி கட்டினால் எனக்கு கூட பாவிக்கும்.
ஆ, இந்த கரைக்கு. ஆ, இந்த கரைக்கு என்ன சுற்றி.
அந்த கோழி குஞ்சல் கிண்டுங்கள் நானே நின்றாலும் உள்ளுக்கு நின்று அப்போ கட்டி விட்டால் கிண்ட மாட்டேன்.
ஆ, கிண்ட மாட்டுதான் வேணாம். இன்றைக்கு எத்தனை கரப்பு பின்னினீங்க?
இப்போ உண்டு தான் என்ன ஆறுதலாக போட்டு வெங்கட வேளானே வெயில்
ஆ, ஒன்று தானா? ஆ, சாதாரணமாக ஒரு மாதத்தில் நீங்கள் எத்தனை கொடுப்பீங்க?
ஒரு மாதிரி
ஓ,
ஒரு 25-30 கொடுப்போம்.
25 30. அப்போ கூட செலவுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ எங்கட செலவுக்கு காணும். ஏதோ
அம்மா என்ன மாதிரி சோமா இருக்கிறீங்களோ? அம்மா எத்தனை பின்னுவீங்களா? ஐயா 5-6 பின்னுவேன்னு சொல்கிறாரு ஒரு நாளைக்கு. நீங்கள் எத்தனை பின்னுவீங்க?
எல்லாம் செய்து வச்சால் 5 பின்னலாம்.
கொடுத்தா தான் அதை வின்னு.
ஆ, நீங்கள் தான் ஆரம்பம் அடித்தளம் போடுறது. ஆ, இதை நீங்கள் செய்து கொடுக்கணும்.
அடித்தளம் போடணும்.
இது வந்து உங்களுக்கு யார் ஐயா பழக்கி தந்தது?
இது அந்த வீட்டில் வந்துருந்ததுகள் அதோட கேட்டு தான் நாங்கள் பழகினோம். அதில் எங்களுக்கே இல்லாமல் போச்சு, எங்களுக்கு தேவைக்கு இல்லாமல் போச்சு.
<laughs> ஆ
அப்போ இதை செய்வோம் நாங்கள் முயற்சி எடுத்தோம். ஆக்கம் முதல்ல காக்கள் வஞ்ச பிறகு இதை நாங்களும் பழகினா நாங்கள் இல்லை தானே, அவங்களும் கூட இல்லை.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அப்போ நாங்களாக பார்த்து இப்போ இந்த மாதிரி செய்கிறது ஒரு கேட்டு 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 பழகியாச்சு.
பழைய இப்போ உங்களுக்கு அது ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
ஓ ஓ
உண்மையிலேயே அந்த நிறைய ஆட்கள் வந்து வீட்டில் வந்து தொழில் இல்லை, அந்த சுய தொழில் இயலாமல் இருக்குது, ஒரு தொழில் உண்டு வேணும் அப்படி இருக்கிற ஆட்களுக்கு வந்து இப்படியான தொழில் வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிற வேலை வாய்ப்பாக இருக்குமே ஐயா.
ஆ ஆ ஆ இப்போத்தைய ஆக்கள் என்னது பழக விரும்பாதுகள் இப்போதைய பொடிகள்.
ஓ, உண்மையிலேயே தான்.
நாங்கள் மெனக்கெட்டு செய்கிறோம் கடுப்பட்டால் இது யார் செய்கிறேன்ட்டு.
சரியான பொறுமையும் வேணும் இல்லோ, பொறுமை வேணும்.
பொறுமை வேணும். பொறுமையில் அடி பழுதா போயிடும் இது.
ஆனால் இப்போ அடிக்கிற வெயில்களுக்கெல்லாம் இப்படி இருந்து கொண்டு செய்கிற தொழில் தான் சரி. கடையிலையும் என்ன மாதிரி ஐயா வியாபாரங்கள் மக்கள் இதை வந்து விரும்பி வேண்டினமா?
ஓ ஓ அது ஓ இந்த மாதம் வாங்குவாங்க.
வேண்டினமா?
ஆடி ஆடி மட்டும் இது கொஞ்சம் விலைப்படும்.
ஆ ஆ, என்னத்துக்காக?
இந்த கோழி அடை வைக்கிறானே, அடை வைக்கிற சீசன், அந்த சீசனுக்கு தான் இதாக இருந்தது.
ஆ, அந்த இதுக்களுக்காக கட்டாயம் என்ன?
மற்ற குஞ்சுக்கு. அப்போ ஆ
இதுக்குள்ளே கோழி குஞ்சுகளை வச்சு அடைச்சா அந்த கோழி காலால் மிரிச்சு அது இது ஒன்றும் செய்யாது, நல்ல வடிவாக நின்று மேயும், காத்தோட்டம் இருக்கும்.
ஆ அதை ஒன்று செய்யாதாண்டு இரும்பு கூடண்டா காலை முறிஞ்சு போடும் இல்லை கோழி.
அதுதானேண்ணா. இப்போ இந்த ஈச்ச மட்டையெல்லாம் எந்த காட்டுக்கு ஐயா போய் வெட்டுற நீங்கள்?
சரியா
சரசால காட்டுக்குள்ளே. இது எத்தனை நாளைக்கு இப்படி இந்த மட்டையை காய வைக்கணும்?
3 நாளைக்கு காய வேணும்,
ஆ, 3 நாளைக்கு காஞ்ச அப்புறம் தான் இதை கிளிக்க வலிக்கலாமேண்ணா.
கிழிக்க வேணும். கிழிச்சு பேருந்து நிலக்க போட்டு பதப்படுத்தி அது அந்த பின்னேரம் காலம் டைம் எல்லாம் செய்யலாம் கூடிய வாக்கு.
இந்த ஈச்ச மரத்துக்குள்ள பாம்பு இருக்குன்னுலாம் சொல்லுவீங்க நம்மள, இருக்கிறதா கண்டிருக்கிறீங்களா?
ஓ ஓ இருக்கு. ஓ அது போயிடும். நாங்கள் ஒரு குளம் தட்டாலும் ஒரு குளத்தால் போயிடும்.
ஆ, ஒரு வேளை தலை போயிடும். வேணா கவனமாக வெட்டணும் வேணா.
சுற்றி சுற்றி நிற்கக்கூடாது. சுற்றி நின்றால் அதை எதிர்த்து ஆளட்டான் வரும் பாம்பு.
ஆ, மரத்தை சுற்றி நீங்கள் ஆள்கிட்ட வந்துடும் பாம்புன்னு,
அப்போ ஒரு குளமாக ரெண்டாவது ஒரு குளம் தட்டா மற்ற குளத்தால் போயிடும் தானே.
மற்ற வளத்தால் போயிடும் வேணா. அது சிலது தெரியாமலும் இருக்குமே உள்ளுக்க.
அப்போ அது அது அதை அதை அந்த பட்டதெல்லாம் முள் குத்துற கூட புதுசு உடனே குத்தி எடுவாட்டுப்போம்.
சரியான அவதானமாக இது செய்யணும் வேணா.
பட்டை முறிஞ்சு போவோம்.
ஆ, அதுதானே, அது உள்ளுக்க முறிஞ்சு போகணும், முறிகிறது.
பட்டை முள் இருக்குல்லோ, அதான் முறிகிறது.
அம்மா, நீங்கள் வந்து கூட மட்டும்தான் பின்னுறதா இல்லை அது வேறு அந்த?
செய்வோம்.
ஆ, அந்த பொட்டியல் சட்டியல் அதெல்லாம் அழைப்பீங்களா?
ஓ
ஓ
ஆ, மற்ற அந்த அளவு கூட பின்ற இல்லையா நீங்கள்? வெங்காயம் அளப்பினம், கச்சான் அளப்பினம், இப்போ அதெல்லாம் இல்லாமலே போய் கொண்டிருக்குதானே. அந்த கச்சான் அளந்து ஆயிடுறது அதெல்லாம் இல்லை தானே இப்போ.
வந்துட்டு எல்லாம் இப்போ பிளாஸ்டிக்கில் வேற வண்டி வந்துட்டு
அதால் இப்போ கூடையெல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்தபடியாக உண்மையிலேயே இப்படியான இதுகள் வந்து அழிஞ்சு கொண்டு போகுது. இதுகளை தான் உண்மையாக மக்கள் வேண்டி பாவிக்கணும். என்ன கூடையில் அதில் பண்ணுறால் உண்மையிலேயே ஐயா அந்த ஃபோன் நம்பர் வந்து நான் வீடியோக்களை போட்டு வரேன். மறக்காமல் கால் பண்ணிங்கன்றால் ஐயா வீட்டையே வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கடையில் கண்டாலும் சரி, இல்லை உங்களோட வீட்டு தேவையில் கண்டாலும் சரி. அம்மா அப்பா இந்த வீட்டில் இருக்கிறீங்க நீங்கள்?
ஓ
என்ன சின்ன வீடாக கிடக்குது,
அங்காலெல்லாம் குறியால் கிடாக்கு கட்ட.
கட்டுறது குறையல் கிடக்குதா?
ஆ
அப்போ மத்தியானம் என்ன சமைச்ச நீங்கள்?
சோறு
கறி?
இறைச்சி
ஓ, இறைச்சி கறியோட இப்போ சாப்பிட்ருக்கீங்க இன்றைக்கு என்ன உண்டா? அப்போ பரவாயில்லை. அப்போ ஒவ்வொரு நாளுமே இது வட்ட போவீங்களா? அந்த ஈச்சம்
இது
முடிக்க முடிய வெட்டிக்கான
முடிய முடிய தான் பட்டுவீங்க. எத்தனை நாளைக்கு ஒருக்கா போவீங்க?
ஆ
ஒரு கிழமைக்கு இருக்கா ரெண்டு தரம் போ.
கிழமைக்கு ஒருக்கா. ரெண்டு பேரும் தான் போகிறீங்களா?
ஆ
அப்போ ஐயாவோட நீங்கள் துணையாக போவீங்க.
ஆ சரசாலே போகணும் காட்டுக்கு.
தூரம் போகணுமா இங்கேருந்து? எவ்வளோ தூரம் வரும்? எனக்கு தெரியாது இடம்.
ஆ அது மூன்று வாட்டை
ஆ, 3 கட்டை வரும். போயிட்டு அப்புறம் சைக்கிளில் கட்டிக்கொண்டு நடந்து தானே வரணும். என்னென்னு ஓடி வர்றது ரெண்டு பேரும் சேர்ந்து.
அது அங்கே போட்டுட்டு பேருந்து போய் கட்டி கொண்டு வர்றது.
ஆ, பேருந்து போய் கட்டி கொண்டு வர நீங்கள்.
வெயில்லானே ஒரே அடியாக வரையில இல்லாட்டி ஒரே நடந்து வரேன்டா வெயிலில் செத்து போவான் கண்.
அதுதானே இப்போ இந்த வெயிலுக்கு பயங்கர கஷ்டமான.
ஆ
இந்த வெயிலுக்கு ஒரே ஒரு நல்லது உங்களுக்கு, இந்த மட்டை வந்து வேகமாக வாடும்.
ம் ஓ
நீங்கள் முதல் 3 வெயிலில் போடுறதை இப்போ ஒரு வெயிலில் போட்டுடலாம்.
இந்த காடு காஞ்சிருமோ?
ஏன்னா
ஓ இதெல்லாம் நேற்று பட்டுனா அடி இன்றைக்கு காஞ்சிட்டு இந்த
ஆ, எப்போ கடைசியாக கொண்டு சந்தையை கொடுத்த நீங்கள்? சந்தையை கொடுக்குறீங்களா இல்லை அது கடை கடையாக கொண்டு கொடுக்குறீங்களா?
கடைக்காரர் கேட்டால் கொடுக்குற டெலிஃபோன் நம்பருக்கு அடித்தா கொண்டு போய் கொடுப்போம்.
ஆஹா, ஆ, உங்களோட நம்பரை கொடுத்து வச்சுக்கிறீங்க.
ஆ ஆ
வேண்டாம் கால் பண்ணுவீங்க. ஆ, கேட்டால் ஒரு எத்தனை எடுப்பீங்க சாதாரணமாக ஒரு கடைக்காரரும்?
5 5 6 எடுப்பாங்க.
அதானே, ஏன்னா சனங்களும் வேண்டணுமே அதுல. இப்போ சனங்களெல்லாம் உண்மையிலேயே மக்களெல்லாம் இப்போ இந்த சீசனுக்கு வேணும்னா தானே கோழி அடை வைக்கிறதுக்கு.
இப்போ இப்போ தானே இந்த சீசன் இது வாங்குறது. ஆ ஆ
அதை விட என்ன மாதிரி பிரச்சனை ஐயா, இப்போ ஊர்கோழி முட்டை வேண்டுறால் தேடி அலையலேண்டு அலைஞ்சாலும் கிடைக்குது இல்லையே.
ஆ
ஊர்கோழி முட்டைன்றது உண்மையிலேயே பார்த்தீங்களா செட்டியாக இல்லாமல் போயிடுது வீடுகளில். இப்போ கோழி வளர்க்குறதே சனங்கள் விட்டுட்டு எங்கேயாவது ஒரு ஊருக்குள்ளே 2 பேர் இல்லை 3 பேர் தான் கோழி வளர்க்கணும்.
ஆ
நேற்று நான் ஒரு இடத்துல முட்டை பண்ணுறதுக்கு அலைய அலையாண்டு தெரிஞ்சு பட்ட பாடு.
ஆ
அதுவும் ஒரு இடத்துல தெரிஞ்சு 6 முட்டை கிடந்தது. 50 ரூபா போகுது. 50 ரூபா 60 ரூபா ஊருக்குள்ளே விற்குது சனம் ஊர்கோழி முட்டை.
ஆ
ஆனால் சில இந்த கோழி வளர்க்குறது ஒரு தொழிலாக செய்தாலே நிறைய உழைக்கலாம். அதில் முட்டை விற்றே உழைச்சி போடலாம்.
ம்
இப்போ முட்டைக்கு நல்ல டிமாண்ட் ஐயா.
ஓ ஓ
இப்போ கோழி முட்டை ஊர்கோழி முட்டை கிடக்கண்டால் தேடி வந்து கொண்டு வாங்க, அந்தளவுக்கு டிமாண்ட் வந்துட்டு.
ஆ
முந்தி என்றால் ஊர்கோழி முட்டையா முட்டையா அன்றுட்டு விட்டுருவாங்க.
ம்
இப்போ ஊர்கோழி முட்டை கிடக்குன்னு சொல்லி பாருங்க, பாஞ்சு வருவாங்க நிறைய ஆக்கள்.
ம்
இந்த கரப்பு பின்றாக்கள் வேறு ஆக்களும் இருக்கணும் ஐயா கிட்டாங்க.
இருக்கிறாங்களா அவங்க இப்போ செய்கிறீர்கள் இது பிடிக்க தலையாக தெரியாத ஆகல் போனாங்க செய்யாங்க.
ஆ, அதுதான் அதான் அதான் என்ன நீங்கள் மட்டும்தான் இப்போ வயசு போனாக்கெல்லாம் கூடுதலாக தொடர்ந்து செய்து கொண்டு இருப்பீங்க.
ஆ ஆ மற்ற செய்யாத பற்றி பிடிக்கிறது.
ம், அது சரி.
இந்த உடனே செய்து வராது தானே.
ஓ ஐயா, இதுக்கு அந்த நிறங்கள் எல்லாம் போட்டு பின்னுற இல்லையோ?
அப்படியோ இல்லை இல்லை, நாங்கள் வென்ற பின்ன செய்யலாம், நாங்களுக்கு தேவையில்லை தான்.
இதுக்கு ஓ, சில பேர் பின்னுறது, சில பேர் பின்னுறது இல்லையா?
ஆ
ஆ, என்ன நிறம் போடுறேன்னா அதில் வைக்கிற இதை ரெண்டு நிறத்தை போட்டு வச்சு விட்டா சரி தானே?
இதுதானே சாயம் தான்.
மற்ற பின்னுற எல்லாம் ஒரே மாதிரி தானே ஐயா?
சாயம் தானே.
உண்மையிலேயே தான். இது பிளாஸ்டிக்லேயும் வருதா ஐயா? அப்படி கூடையால்
பிளாஸ்டிக்கில் இந்த கூட வராது. அது இந்த இதுக்கு அது மட்டும் இந்த சாப்பாடை 3 ரூபா.
சின்ன கூடை தான் வரும், அளவு கூட. ஆ, அந்த சின்ன கூடை தான் வரும், இந்த கூடை வராது.
அதெல்லாம் நாங்கள் முந்தைய அதை கூட அதில் இல்லை, முந்தைய அதை கூட நாங்கள் இழைச்சி கொடுக்குறோம் நாங்கள் ஆக்கள் கேட்டு.
இந்த கூடை வந்து பின்னி தான் வரணுமே.
இப்போ வருகுது பிளாஸ்டிக்கில்.
ஆ, இப்போ அது இழைக்கிறே இல்லை.
ஓ,
ஒரு காலத்துல ஒரு டைம் சாப்பாடு மூணு எனக்கு ஞாபகம் இருக்கு.
இதை போல் நான் சாப்பாடு போடுறது செய்து நாங்கள்.
ஆ, சாப்பாடு போடுறதுக்கு
அப்போ வரதில்லை, இப்போ வருது தானே. இப்போ ஒரு அதை வேண்டாங்க, அதுதானே வேணுவாங்க.
அதுதான். இப்போ ஐயா கூடுதலாக இந்த எங்களோட மக்கள் வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து அந்த இந்த வருத்தங்கள் அதுகளெல்லாம் கூடி கொண்டு வரைக்குள்ளே வந்து இயற்கையை விரும்புறது வந்து கொஞ்சம் கூடவா இருக்குது. இப்போ நான் பார்த்த மட்டும் கூடுதலாக வந்து அந்த இயற்கை காய்கறிகள் அதுகள் மற்ற அந்த இயற்கை பொருட்கள் இருக்குது தானே, அந்த பனையில் பின்னுறது தென்னையில் பின்னுறது அதுகள் இதெல்லாம் விரும்புறது கொஞ்சம் கூடவா இருக்குது.
ம். ஆ ஆ
இதுகளையும் மக்கள் வேண்டி பாவிக்கணும். இது ஏன் தேவையில்லாண்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. கோழிகள் அதுகள் எல்லாம் இப்போ எங்களுக்கு எவ்வளோ வெக்க வழியால் இருக்கோ அதே மாதிரி தான் கோழிக்கும் இருக்கும்.
இது குளிர்மா கூட.
அதான்
இது சூழலுக்கு பாவிப்பு இல்லை.
சூழலுக்கு பாதிப்பு இல்லை.
ஆ
இது போனோன்னா அவ்வளவுதான். ஆனால் அது கனகாலம் பாவிக்கும் என்ன ஐயா? அப்படி மழை படாமல் வச்சா,
ஓ, மழை படாமல் வச்சா 2-3 வரையும் பாய்க்கும். மழை பட்டால் ஒரு வரையும் தான் பாய்க்கும்.
மழை பட்டா சரி, அவ்வளவுதான்.
அது 60 முடியாக மழை வர எடுத்து 10 நாள் வச்சுருந்தா 60 முடிஞ்சால் கட்டி தூக்கிட்டா கிடக்கு நினைந்த பாட்டு.
ம், கட்டி தூக்கி விட்டா கிடக்கும் என்ன?
சில பேர் என்ன அப்படியே விட்டுறது மழை வலிக்க, அதுவே என்னது உதவும் அது.
ஆ, இப்போ நீங்கள் வந்து தொழிலாக இந்த கரப்பு பின்னுறது தான் ஃபுல்லாக உங்களோட முழு தொழிலாகவே செய்கிறீங்களே?
ஓ, அது இழந்தாலும் வேறு செய்கிறது, மருந்தடிக்க போகிறோம், அப்படி சகல வேலையை கிடக்கு.
வேறு விவசாயங்கள் அது இது ஆ, எல்லாம் செய்கிறது. ஆனால் கூடுதலாக இதை தான் இப்போ
இதுதான் செய்கிற, இதுதான் இந்த கை கொடுக்குறது எங்களுக்கு.
இப்போ 10 வருஷமாக செய்கிறீங்க என்றால் உண்மையிலேயே கை கொடுக்குதுன்றீங்க இந்த தொழில்.
ஓ
மற்ற தொழில்களோட இது நல்லா கை கொடுக்குதா உங்களுக்கு?
ஓ ஓ
மற்றது கொஞ்சம் இலகுவாயம் இருக்குமே.
ஓ,
10 வருஷம் இல்லையா கூட இருக்கு.
இதை 10 பேர் இதை செய்கிறோம் நாங்கள்.
அந்த இடப்பெயர்வு இல்லாத.
ஓ, இடம்பெயர்ந்து இருக்க கூட இதை தான் செய்து நாங்கள்.
சரிதானே? இடப்பெயர் உண்டா இப்போ சரிதானே ஐயா சொல்கிறேன்.
ஆ, இடம்பெயர்ந்து வந்த காலத்துலேருந்து இதை செய்கிறோம் நாங்கள்.
ம், அதை விட என்ன பண்ணுற ஐயா, இதில் வந்து உங்களுக்கு செலவு செய்கிறதுக்குன்னு ஒன்றும் இல்லை தானே? இப்போ மட்டை ஃப்ரீயாக கிடைக்குது.
ஓ, எல்லாம் நாங்கள் பாடுபடுறோம். ஆ
வேறு செலவுன்னு உங்களுக்கு எவ்வளோ போகும்?
ஆ
போய் வர்றது செலவு தான்
ஓ, நான் உடனே
உண்மையிலே. அந்த செலவில்லாத ஒரு சின்ன தொழில். அதை விட நீங்கள் 2 பேர் தனியாக தானே, அம்மாவும் பின்னுவாங்க.
ஆ
அம்மா சொல்லிப்பட்ட அடித்தளம் தான் போடாமல் ஐயா பின்ன மாட்டாருண்டு.
இப்படி ஆளை உண்டா அதுதான் செய்வது.
அதுதான் ஏனப்பா?
இது நான் பின்னுவேன், வா பின்ன மாட்டாங்க.
ஆ, மிச்சம் மங்காலே அம்மா பின்ன மாட்டா, ஐயா பின்னு வேற.
முந்தி ஊட்டை விட்டு தான் இது விளைக்கிறது. இதை இப்போ நான் இது ஊட்டை இல்லாமல் இல்லை பாம்பு விடுறேன், ஊட்டை இல்லாமல் விளைக்க பழகி இருக்கிறோம்.
ஆ ஆ, ரைட் ரைட் ரைட்.
இதில் வந்து சின்ன சின்ன ஓட்டையெல்லாம்.
இப்படத்தில் ஓட்டு இப்படி ஓட்டை விட்றதில்ல, 2 3 ஓட்டு ஓட்டை அப்படி நீட்டுக்கு.
ஆ ரைட்டு.
அப்போ இப்போ அந்த ஓட்டை இல்லாமல் ஆக்கி தான் பின்னுறோம் நாங்கள்.
பாம்புகள் அதால் பூருதுண்டா.
பாம்புல விளாண்டு ஜனம் என்ன சொன்ன போல இப்போ அது இல்லாமல் பின்னுறோம்.
ஆ ரைட்டு, நல்ல விஷயம் நல்ல விஷயம் உண்மையிலேயே தான்.
அப்போ இது நான் ஒரு படத்தில் பார்த்தேன்னா இப்படி கூட செய்கிறாங்க இந்தியன் படத்தில் இந்த கூடையை பார்த்தேன்னா அது இதை போல் பின்னுறான்.
ஆ ஆ
அதை பார்த்துட்டு வந்து நானும் பின்னி பார்த்தேன், சரியாக வந்துட்டு.
ஆ ரைட் ரைட், நல்லம் நல்லம்.
அந்த ஒவ்வொன்று பார்க்குறானே ஒன்று ஒன்று பிள்ளைக்கு ஒன்று நல்லா இருக்குது அவ்வளோ.
ம் அதுதான் அதான் எல்லாரும் தெரிஞ்சு கொண்டு வர இல்லை தானே.
அல்லாட்டி 3 4 ஓட்டை விட்டு தான் இழைக்கிறது. இழைச்சா எங்களுக்கு அப்போ அது கொஞ்சம் காலம் இருந்து இப்போ ஜனம் சொல்லி ஓட்டை பண்ணாங்க பாம்பு உழுதுண்டு.
அதுக்குள்ளால அந்த சின்ன சின்ன பாம்புகள் பூந்துடும். ஆ
அப்புறம் நான் பார்த்துட்டு நாங்கள் இப்போ அந்த ஓட்டை இல்லாமல் செய்து பழகியாச்சு. இப்போ இதை போல் வேறு யாரும் செய்ய முடியாது. இதை போல் சரியாக கஷ்டப்படி இப்போ நாங்கள் இதை போல் செய்ய முடியாது இருக்கிறோம்.
அதான் அதான் அதான்
ஓட்டை விட்டால் செய்யலாம், ஓட்டை இல்லாமல் செய்கிற பஞ்சு படுதல் இப்போதைய பொடியல் கொஞ்சம் மினக்கிட்ட வேலை தானே நேரம் அப்படி செய்துட்டே கரைச்சல் இல்லை.
செய்யலாம் செய்யலாம் உண்மையிலேயே தானே.
இப்போ ஒரு அந்த ஓட்டை பாம்புன்ற கதையே இல்லை.
ம் அந்த கதைன்றது இல்லை.
அல்லாட்டி பாம்பு உழுதாமல் எனக்கு வேண்டாம் பண்ணினேன் கடைக்காரி நடுக்க திருப்பி திருப்பினா இப்போ ஒரு கதையும் கதைக்கிறதில்ல.
ஆ
அடுத்து கொண்டு போய் இந்த வலையில கிடக்குது, இந்த வலையில எனக்கு இல்லை.
ம்
அதில் அந்த 3 வழி தான் நல்ல வடிவாக இருக்கும். இந்த ஓட்டை விட்டால் அந்த ஓட்டை விட்றதால காய காய போய் ஓட்டை பெருத்து கொண்டு வரும்.
ஓ ஓ ஓ
பெருத்து வந்த உடனே <laughs> பாம்பு விடுதுண்டு. இப்போ அந்த பிரச்சனை இல்லாட்டி நாங்கள் இதை ஓட்டாமல் விடுறது முந்தி. இப்போ ஓட்டையெல்லாம் தான் பின்னுறது.
ஆ
பாப்பா அகட்டி இந்த ஒடுக்குறோம். இந்த ஒடுக்கி அகட்டுறது.
ரைட் ரைட். ஆ ஆ
முன்ன காலத்தில் ஒரு இதை இருக்குல்லோ ஒடுக்கி அகட்டுறது.
ஓ ஆ ஆ இப்போ அகட்டி போட்டால் அப்படியே மெது மெதுவாக உடைக்கணும்.
இப்போ அகட்டி ஒடுக்குறோம். இங்கே அடங்கி இங்கே வரைக்கும் இப்படி வருது இல்லை இப்படி பார்த்தீங்களே.
ஓ ஓ ஓ ஓ அதான் அதான் அதான்.
ஆ முந்தி முன் ஆ ஆ ஆ இப்படி வந்து இப்போ இங்கே கொஞ்சம் எடுத்து அந்த ஓட்டை ஓட்டை.
முந்தி அப்படியே இப்படி இருக்குமேண்ணே, இப்படியெல்லாம் இருக்கும் முக்கோணம் மாதிரி. ஓ இப்போ நல்ல இப்படி இப்படி வந்து இப்படி வருது குண்டாலம் மாதிரி.
ஆ ஆ ஆ
முதல் வந்து இப்படி முக்கோணமாக இருக்கும். பார்த்துருக்குறேன் சின்ன கூட. ஓ இது வந்து ஐயா இப்போ வந்து வேலை முடிஞ்ச கரப்பு இங்கே பாருங்க. இனி வந்து இது கொண்டே கோழி அடைக்கிறதுக்கு வந்து தயாராகிட்டு. இப்போ இது கடைக்கு நீங்கள் என்ன விலைக்கு ஐயா கொடுக்குறீங்க?
700 ரூபாய்.
700 ரூபாய் கடைக்கு ஒரு கரப்பு வந்து ஐயா கொடுப்பார். கடையில் வேண்டாக்குள்ளே விலை அங்கால மாறும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஐயாட்ட அதே விலைக்கு வேண்டலாம். ஆனால் நல்ல வெயிட் டைம் இருக்குது. அந்த ஈச்ச மட்டும் இருக்குல்ல, அது வந்து நார்மலாக கொஞ்சம் இதானது தான். நல்ல என்ன சொல்கிறது, நல்லா பாவிக்கக்கூடியது, நல்லா இருக்குது கூட.
இது வந்து காலமே பின்னே தான் அது இந்த மிதட்டு கொஞ்சம் வளையிற தன்மை கூட. மற்றபடி வெயில்லாம் கஷ்டம் வசையாது.
மத்தியானத்துல எல்லாம் உழைக்கிறது கஷ்டம். அந்த விளையின டைம்லாம் இதாண்ட பண்ண.
இந்த காலமே பின்னே தான் ரெண்டு நேரம் தான் அது செய்யலாம். அந்த வேலை இந்த குயிச்சா செய்யலாம். மற்றபடி செய்ய ஒரு மாதிரி முறைகிற மாதிரி தான் இருக்கும் செய்ய.
மடமடன்ட்டு இருக்கு மேடம்.
ம்.
பாருங்க வேலை முடிஞ்சுது கூட, என்ற வேலை முடிஞ்சுது கரப்பு. நீ இதை கொண்டு இதில் சில பேர் ஒரு கயிறு ஒன்று கட்டி விடுவேணும், இப்படி பிடிச்சி தூக்கக்கூடிய மாதிரி.
கைத்தை போட்டு கைத்தை கட்டி போட்டு. ஆ.
அதுக்கு பிறகு வேலை முடிஞ்சுது. உண்மையிலேயே பார்த்தீங்களா என்றால் அருமையாக இருந்தது இந்த கரப்பு செய்கிறதா. ஐயா வந்து வடிவா விளக்கம் தந்திருந்தார், இதை எப்படி செய்கிறது, உண்மையிலேயே இந்த கரப்பு செய்கிற இந்த கஷ்டம். அதோடு வந்து முக்கியமாக வந்து இது வந்து மக்கள் பாவிக்கிறது வந்து ஃபுல்லாக குறைஞ்சி கொண்டு போகுது. இதுகளை வேண்டி நாங்கள் பாவிக்கணும். என்ன சொல்கிறது, பாவிக்கிறதால வந்து இந்த கோழிகள் எங்களுக்கு சுவாத்தியம் இருக்கோ இல்லையோ, கோழிகள் வந்து சுவாத்தியமாக நிற்கும். நிறைய பேர் வந்து கோழி வளர்க்குறதையே விட்டு கொண்டு வந்துட்டீங்க. எல்லாரும் வேண்டி ஒரு 2-3 கோழியை வீட்டில் வளவுங்க, வளர்த்து முட்டை எடுத்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.